ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது மத்தியான சமையல் தான் பண்ணிகிட்ருக்கேன். மத்தியானம் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிர் போட்டிருக்கேன். பச்சை பயிருக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்ருக்கேன். இது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அதுக்குள்ளே இந்த முருங்கைக்கீரையை போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் கடைய போகிறேன். ஏன்னா இந்த முருங்கைக்கீரையை வந்து பொரியலாக கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பருப்பில் போட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, துவரம் பருப்பில் போட்டால் அந்த கீரை அப்படியே முழுசாக தெரியறனால அதை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் நான் வந்து இதை வந்து பச்சை பயிருக்குள்ளே போட்டுட்டு, பச்சை பயிரும் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும், கீரையும் பச்சை கலரு. அதனால் இது ரெண்டையும் போட்டு வேக வச்சுட்டு இதை கடைஞ்சி நெய் ஊற்றி கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பச்சை பயிரை வந்து கழுவிட்டு ஒரு 200 கிராம் பச்சை பயிறு அதை வந்து கழுவி எடுத்துட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி. நம்ம எவ்வளோ பச்சை பயிறு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு இதையெல்லாம் போட்டுட்டு ஒன்றா போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரையை வந்து தனியாக தான் வேக வைக்கணும். ஏன்னா கீரையை வந்து நம்ம மூடி போட்டும் வேக வைக்கக்கூடாது, குக்கரில் போட்டும் வேக வைக்கக்கூடாது. அதனால் இப்போ இந்த பச்சை பயிரெல்லாம் வெந்துருச்சு. கீரையை வந்து தனியாக வேக வச்சு நம்ம அதுக்கப்புறமா இந்த பச்சை பயிருக்குள்ளே போட்டு கடைஞ்சி நெய் ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து பச்சை பயிரை குக்கரில் போடல, பாத்திரத்துலேயே தான் வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போது பச்சை பயிர் வெந்துருச்சு. இப்போ இந்த கீரையை போடுறேன் அதில். இப்போ இந்த கீரையை போட்டு, ஒரு கீரை நல்லா இளங்கீரையாக இருக்குது, அதனால் ஒரு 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 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து கடைஞ்சிடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அப்பளம் பொரிக்கலாம். அப்பளம் அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலும் நல்லாயிருக்கும். எனக்கு இவங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் பிடிக்கும். இப்போ அதனால் உருளைக்கிழங்கு பொரியலும் அப்பளமும் செய்ய போகிறேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கொம்பில் நிறையா முருங்கைக்காய் இருந்தது. ஆனால் நான் வந்து அந்த கொம்பை இப்படி இழுக்கும் போது டப்புன்னு உடஞ்சி இவ்வளோ முருங்கைக்காய் வேஸ்ட் ஆயிடுச்சு. சரி, இதையும் போட்டு பொரியல் பண்ணி பார்க்கலாம். நிறையா பிஞ்சு காயெல்லாம் இருக்குது. நான் முருங்கைக்காய் தண்டு வந்து ரொம்ப லேசாக இருக்கும், அதை நம்ம வந்து பார்த்து தான் இழுக்கணும். நான் வந்து இப்படி இழுத்தோன்னா பார்த்திங்கன்னா இவ்வளோ முருங்கைக்காய் உடஞ்சி, அந்த கொம்பு உடஞ்சி இன்றைக்கி இவ்வளோ முருங்கைக்காய் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்க முருங்கைக்காயை வந்து யாருக்காவது கொடுத்துட்டு இந்த பிஞ்சு முருங்கைக்காயெல்லாம் நல்லா மிளகாத்தூள் போட்டு வறுக்க போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ முருங்கைக்காய் வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் லஞ்சு, பச்சை பயிரும் முருங்கைக்கீரை கடையல். இந்த வீடியோ நான் ஏற்கனவே ஃபுல்லாக விளக்கமாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து முருங்கைக்கீரை வேக போகுது, கடைஞ்சிட்டு சாப்பிடுவோம்.
இதுதான் முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ஒரே ஆவியில் வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் விட தேவையில்லை. அதுவும் இளங்கீரையாக போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்து கிடஞ்சிட்டோம்னா முடிஞ்சது. Okay friends, bye.